பாரதிய ஜனதா கட்சி நாங்க பேசிக்கிட்டு இருக்கோங்கன்னா தொடர்ந்து இதை நாங்க பல இடத்துல வந்து கண்டிச்சிருக்கிறோம், பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு லெவலுக்கு மேல மக்கள் இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று நம்புகின்றோம். நாங்க பேசுறோம், சண்டை போடுறோம், மக்கள்கிட்ட ஆரோக்கியமான விஷயத்தை சொல்றோம், இதெல்லாம் வேண்டான்னு சொல்றோம். மக்கள் இதை கவனிக்கிறாங்கன்னு நாங்க நம்புறோம். என்னதான் ஆட்டம் போட்டா இன்னும் ஒரு 5 மாதங்கள் தான். மதுபானத்தினால கொலைக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கு, மதுபானத்திற்கும் கஞ்சா புழக்கத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. இதெல்லாமே இன்டர்லிங்க்டுங்கண்ணா. இதற்கு மூலக்கருவாக இன்னைக்கு மதுபான கடைகள் இருக்கு. இன்னைக்கு பெண்களுக்கு 6 மணிக்கு மேல பாதுகாப்பு இல்லை, அதற்கும் மதுபான கடைகள் ஒரு காரணம். ஆனால் நிச்சயமாக, ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் திமுக நடத்தக்கூடிய சாராய ஆலைகள்ல ஆஃப் டேக் பண்ணணும், இன்டேக் பண்ணணும், ஆஃப் டேக் பண்ணணும், அதுக்காக நடத்துறாங்க. நான் போன டைமே சொல்லியிருந்தேன், ஒரு மூத்த அமைச்சர் திமுகவினுடைய பொருளாளர் யாருங்கன்னா TR Balu அவங்க நம்ம டிஃபமேஷன் கேஸ் கோர்ட்டுக்கு ஒரு கார்ல வந்தார். எந்த கார்ல வந்தாருன்னா கிங்ஸ் டிஸ்லரி அந்த கம்பெனியினுடைய கார்ல வர்றார். திமுகவினுடைய பொருளாளர் டிஃபமேஷன் கேஸுக்கு சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு வர்ற காரினுடைய எண் எடுத்து பார்த்தீங்கன்னா அது ரெஜிஸ்டர் ஆயிருக்கிறதே ஒரு சாராய ஆலை. அதுலயே தெரியுதேனா, இதுலயே லட்சணம் தெரியுது இல்லைங்கண்ணா. இப்படித்தான் இருக்காங்க தமிழக மக்கள், இதெல்லாம் கவனிக்கிறாங்க.